வணக்கம். TNPSC Tamil சிலபஸில் பகுதி ஆறில் seventh standard New புக்கில் இருக்கிற நூல் மற்றும் நூலாசிரியர் part two video. Nannool Bhavanandi முனிவர், பழமொழி நானூறு முன்னுரை அரையனார், குற்றால குறவஞ்சி திரிகூட ராசப்ப கவிராயர், மலையருவி ஜெகநாதன், திருப்புகழ் அருணகிரிநாதர், திருவாய்மொழி நம்மாழ்வார்கள், காவிரி செண்டு அண்ணாமலையார், குறட்செல்வம் நாயன்மார் அடிச்சுவட்டில் குன்னக்குடி அடிகளார், இயேசு காவியம் கண்ணதாசன், அறநெறிச்சாரம் முனைப்பாடியார், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் குன்னக்குடி அடிகளார், இதய ஒளி டி கே சிதம்பரநாதர், மழை பற்றிய பகிர்தல் வீடு முழுக்க வானம் மகளுக்கு சொன்ன கதை சே பிருந்தா, நேற்று வாழ்ந்தவர்கள் வேர்கள் தொலைவில் இருக்கின்றன கடலோர வீடு பாய்மரக் கப்பல் மீசைக்கார பூனை பிரயாணம் பாவண்ணன், கொங்கு தேர் வாழ்க்கை ராஜ மார்த்தாண்டன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.